அப்பாவை பார்த்து இந்த பாடலை அப்படியே கற்றுக்கொண்டு பின்பாக எழும்பி நின்று பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். தந்தை அவர்களுடைய 42வது ஒலிநாடாவிலிருந்து கர்த்தர் நமக்கு ஒரு புதிய பாடலை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். நிச்சயமாகவே கழுகு போல தினம் தினம் சுமந்து பறக்கச் செய்தார், கண்மணி போல கரைபடாமல் காத்து வருகிறார். அந்த தெய்வத்தை பார்த்து நன்றி ஐயா ஏசையா, நன்றி ஐயா ஏசையா, நன்றி ஐயா ஏசையா. கருவில் இருந்து தாங்கி வந்தீர் கிருபையினாலே, இந்நாள் வரை தாங்குகிறீர் இரக்கத்தினாலே. இதுவரைக்கும் கருவில் இருந்து தாங்கி வந்தீர் கிருபையினாலே, இந்நாள் வரை தாங்குகிறீர் இரக்கத்தினாலே. தாங்கினீர், தாங்கினீர், தப்புவித்தீர், சுமந்தீர், சுகம் தந்தீர். தாங்கினீர், தப்புவித்தாரு. மலபர பல பரபா. தகப்பன் போல தூக்கி தினம் சுமந்து வருகிறீர், தாயை போல ஆற்றி தினம் தேற்றி வருகிறீ. தகப்பன் போல, தகப்பன் போல தூக்கி தினம் சுமந்து வருகிறீ, தாயை போல ஆற்றி தினம் தேற்றி வருகிறீ. நன்றி ஐயா, நன்றி ஐயா ஏசையா, நன்றி ஐயா ஏசையா. மல்வரலோ ஏசையா, நன்றி ஐயா ஏசையா. கருவில் இருந்து தாங்கி வந்தீர் கிருபையினாலே, இந்நாள் வரை தாங்குகிறீர் இரக்கத்தினாலே. கருவில் இருந்து இந்நாள் வரை இரக்கத்தினாலே. கழுகு போல சுமந்து தினம் பறக்கச் செய்கின்றீர், கண்மணி போல் கரைபடாமல் காத்து வருகிறீர். பறக்கச் செய்கின்றீர், கரைபடாமல் காத்து வருகிறீர். நன்றி ஐயா ஏசையா, நன்றி ஐயா ஏசையா. ஊழிய பாதையில நன்றி ஐயா நன்றி ஐயா ஏசையா.
நன்றி ஐயா ஏசையா.
கருவில் இருந்து தாங்கி வந்தீர் கிருபையினாலே, இந்நாள் வரை தாங்குகிறீர் இரக்கத்தினாலே. கருவில் இருந்து கிருபையினாலே, இந்நாள் வரை மேய்ப்பன் போல, மேய்ப்பன் போல கரங்களாலே ஏந்தி மகிழ்கின்றீர்.
தாங்குகிறேன்
மடியில் வைத்து தினம் தினம் உணவு ஊட்டுகிறீர்.
மேய்ப்பன் போல கரங்களா
ஏந்தி மகிழ்கிறீர்.
மடியில் வைத்து தினம் தினம் உணவு ஊட்டுகிறேன்.
அப்பாவை பார்த்து நன்றி ஐயா ஏசையா, நன்றி ஐயா ஏசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா.
ஏசையா
மர்பல ரபலபரா மரபலா,
ஏசையா,
நன்றி ஐயா ஏசையா.
நன்றி ஐயா ஏசையா.
கருவில் இருந்து தாங்கி வந்தீர் கிருபையினாலே, இந்நாள் வரை தாங்குகிறீர் இரக்கத்தினாலே. கருவில் இருந்தே
தாங்கி வந்தேன் கிருபையினாலே, இந்நாள் வரை தாங்குகிறேன்.
இந்நாள் வரை இரக்கத்தினா தாங்கினீர், தாங்கினீர், தப்புவித்தீர், சுமந்தி சுகம் தந்தீர்.
தாங்கினே தப்புவித்தே
அப்பா அப்பா அப்பா, தாங்கினீ,
சுகம் தந்தி, தாங்கினே தப்புவித்தே
தாங்கினீ. நோய்கள், பலவீனங்கள், துக்கங்கள், பாடுகள் சுமந்து கொண்டீ, தாங்கினீ, தாங்கினீ.
சுகம் தந்தி, தப்புவித்தே சுமந்தி சுகம் தந்தி.
நோய்கள் பலவீனங்கள் ஏற்றுக்கொண்டி, துக்கங்கள் பாடுகள் சுமந்து கொண்டி. நோய்கள் பலவீனம் ஏற்றுக்கொண்டி, துக்கங்கள் பாடுகள் சுமந்து கொண்டி. நன்றி ஐயா ஏசையா, நன்றி ஐயா ஏசையா, நன்றி ஐயா நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா, ஏசையா. கழுகு போல சுமந்து தினம் பறக்கச் செய்கின்றீ, கண்மணி போல் கரைப்படாமல் காத்து வருகிறீர். கழுகு போல சுமந்து தினம்
பறக்க செய்கிறீர்,
கண்மணி போல்
கரைபடா காத்து வருகிறீர்.
நன்றி ஐயா, ஏசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா. ரபா பாபா லரபா பாபா பாபா. ஊழியர்களுக்கு அற்புத சுகம், ஊழியர்களுக்கு அற்புத சுகம் அப்பா, ஊழியர்களுக்கு அற்புத சுகம். பலவீனங்கள் மறைகிறது, எல்லா வியாதிகள் மாறுகிறது. உம்முடைய ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிறவர், சுகத்தை விரும்புகிறவர். அற்புதங்கள் நடக்கிறதப்பா. உம்முடைய தேவ மனிதர்களுக்குள்ளே சரீரத்துல ஒரு அற்புதம் நடக்கிறதப்பா. நன்றி ஐயா, ஏசையா. மர்பலரா, நீர் நல்லவர், சர்வ வல்லவர், நீங்க நல்லவர். உங்க இரக்கத்துக்கு முடிவே இல்ல, உங்க அன்பிற்கு அளவே இல்ல. உங்க இரக்கத்துக்கு முடிவே இல்ல, உங்க அன்பிற்கு அளவே இல்ல. அவை காலை தோறும் புதிதாயிருக்கும், அவை காலை தோறும் புதிதாயிருக்கும், அவை காலை தோறும் புதிதாயிருக்கும், அவை காலை தோறும் புதிதாய் இருக்கும். தாங்கி நீ தப்புவித்தே, சுமந்தே, சுகம் தந்தே,
தாங்கி நீ
தப்புவித்தே. எல்லாருடைய ஆண்டவரே மனநிலைமையை பொறுப்படுங்கப்பா, எல்லாருடைய மனநிலைமையை பொறுப்படுங்க.
சுகம் தன்
நீ மர்பல ரபல பரபா சிபல ரபல பரபல பரபா சிபரபல பரபல.
தப்புவித்தீ சுமந்தி சுகம்
தாங்கினி தாங்கினே. மனசார மனசார நீங்களும் ஆவியானவரும்
தப்புவித்தீ சுமந்தி சுகம் தந்தி
தாங்கினே தாங்கினே.
தப்புவித்தீ
ஷபா பாபா பாபா ரபா பாபா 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 ரபா பாபா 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 பாபா. நன்றி ஐயா ஏசையா, நன்றி ஐயா ஏசையா,
நன்றி ஐயா ஏசையா,
நன்றி ஐயா,
ஏசையா,
நன்றி ஐயா ஏசையா,
நன்றி ஐயா ஏசையா,
ஆஹா நன்றி ஐயா,
ஏசையா,
நன்றி ஐயா. உண்மை உள்ளவன் என்று எண்ணி தந்த ஊழியத்துக்காய் நன்றி ஐயா, ஊழியத்திற்காய் நன்றி ஐயா, குடும்பத்திற்காய் நன்றி ஐயா, மனைவிக்காக நன்றி ஐயா, கணவனுக்காய் நன்றி ஐயா, பிள்ளைகளுக்காக நன்றி ஐயா, மருமக பிள்ளைகளுக்காக நன்றி ஐயா, பேரன் பேத்திக்காக நன்றி ஐயா, கொடுத்த சபை மக்களுக்காய் நன்றி ஐயா, எனக்காய் தந்த தரிசன பூமிக்காய் நன்றி ஐயா, நான் வாழ்கிற கிராமத்துக்காய் நன்றி ஐயா, என் பட்டணத்துக்காய், என் பட்டணத்துக்காய் நன்றி ஐயா, என் வட்டத்திற்காய் நன்றி ஐயா, நான் வாழற ஊருக்காய் நன்றி ஐயா, மா வட்டத்திற்காய் நன்றி ஐயா, மாநிலத்துக்காய், மாநிலத்திற்காய் நன்றி ஐயா, தேசத்துக்காய், தேசத்திற்காய் நன்றி ஐயா, நன்றி ஐயா ஏசையா, நன்றி ஐயா. எல்லாருக்காக நன்றி சொல்லிடுங்க. யார் மேலையும் கசப்பு இல்ல, யார் மேலையும் எனக்கு ஒரு வருத்தம் இல்ல, என்னை கஷ்டப்படுத்தின எல்லாருக்காக நன்றி. எதிரி உதிரியாகிறான், நன்றி, நன்றி ஐயா.
நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா. நன்றி, நன்றி. இந்த இடம் முழுவதும் நன்றி, நன்றி, நன்றி ஐயா. நன்றி காணிக்க பெருகுது. எல்லாத்துக்காக நன்றி. Think less, thank more. Think less, thank more. Think less, thank more. நன்றி, நன்றி, நன்றி. நிக்க வச்சீங்களே நன்றி. பாட வைக்கிறீங்களே நன்றி. எங்களுக்கு நல்ல அவயவத்தை கொடுத்தீங்களே நன்றி. ஆண்டவரே, சுமூகமான சூழலுக்காக நன்றி. சுமூகம் இல்லாத சூழலுக்காகவும் நன்றி. எல்லாத்துக்கும் நன்றி. ராபா பாபா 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 பாபா. எத்தனை கஷ்டம் வந்தாலும் நன்றி, நஷ்டம் வந்தாலும் நன்றி, அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும் நன்றி, திராட்சை செடியில ஆண்டவரே பழம் இல்லாமல் போனாலும் நன்றி, மந்தையில ஆடுகள் கிடையில் மாடுகள் இல்லாம போனாலும் நன்றி, தானியங்கள் விளைவியாமற் போனாலும் நன்றி. ஆண்டவரே, ஆனாலும் நான் உங்களுக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கேன், அதுக்காக நன்றி. நான் உங்களுக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கிறேன். ஏன் சந்தோஷத்தை தீர்மானம் பண்றது என் சூழ்நிலை இல்ல, என்னை சூழ்ந்து கொள்கிற தெய்வம் நீர் இருக்கிறபடியால் நன்றி அப்பா, நன்றி ஐயா, ஏசையா மல்மரபா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா. ரேமா மாமா மலரபா, நன்றி ஐயா. எல்லாத்துக்கும் நன்றி, எல்லாத்துக்கும் நன்றி, எல்லாத்துக்கும் நன்றி. ஜெபத்தோட்டம் எங்கும் நன்றியின் காணிக்கை, நன்றி பலி பெருகுகிறது. நன்றி பலி, நன்றி பலி. லைட்டா லெஸ்ஸா திங்க் பண்றோம், மோரா thank பண்றோம். More thank, more love, more thank you, more love, more thank you. நன்றி ஐயா, ஏசையா.